அத்தியாயம் 23. ஒரு 18-19 வயசில் தன் கட்டுப்பாட்டை விட்டு மனசு ஒரு தாவு தாவி விட்டு ஐயையோ இது நடக்காது என்று போன வேகத்தில் திரும்பி வந்து கொஞ்சம் பரவசத்தோடும் கொஞ்சம் பரிதவிப்போடும் அது ஒரு காலம் என்று காலமெல்லாம் அசை போட்டு கொண்டிருக்குமே, அதுதான் பேயத்தேவருக்கும் முருகாய்க்குமான அது. ஒரு ஆணும் பெண்ணும் உறவு கொள்ள சடங்குகள் சம்பிரதாயங்களோடு சம்மதம் வாங்கி கொண்டால் ஊரதை கல்யாணம் என்கிறது. பெண் மீது ஆண் மட்டுமோ ஆண் மீது பெண் மட்டுமோ ஆசைப்பட்டு கனவுகளையும் ஆசைகளையும் நெஞ்சில் கரணை கரணையாக கட்டி வைத்திருந்தால் இலக்கியம் அதை ஒருதலை காதல் என்கிறது. ஓர் ஆணின் மனசும் பெண்ணின் மனசும் ஒன்றோடு ஒன்று இடறி விழுந்து இடறி விழுந்த மனசுகளின் சம்மதத்தோடு உடம்புகளும் தொட்டுக்கொண்டு இன்பம் போல ஒரு துன்பத்தையும் துன்பம் போல ஒரு இன்பத்தையும் ஒரே நேரத்தில் அனுபவித்தால் உலகம் அதை காதல் என்கிறது. இதோ பார், நீ எனக்கில்லை, நான் உனக்கில்லை, ஆனா நீ எனக்கு வேணும், நான் உனக்கு வேணும். உன்னால சுகம் எனக்கு, என்னால சுகம் உனக்கு. போகிற போக்கில் போவோம். காலம் எங்கே நம்மை பிரிய சொல்கிறதோ அங்கே லாப நஷ்ட கணக்கு பார்க்காமல் பிரிந்து கொள்வோம். இந்த ஒப்பந்தத்தோடு நடக்கிற உறவுக்கு காமம் என்று பெயர். உனக்குள்ளும் அது இருக்கிறது, எனக்குள்ளும் அது இருக்கிறது. நான்கு கண்களுக்குள் மட்டும் மினுக் மினுக் என்று அது மின்னுகிறது. வட்டமிட்டு சுற்றி வரவும் இல்லை, திட்டமிட்டு சொல்லவும் முடியவில்லை. ரெண்டு மனசிலும் கணக்கிறது ஒரே பாரம். இறுதி வரை இறக்கி வைக்கவே இல்லை. கடைசியில் பிரிகிறோம். இதயங்களுக்குள் குழி வெட்டி பாறாங்கல்லை புதைத்து கொண்டு. இந்த உறவுக்கு எந்த பெயரை வைக்கலாமோ அந்த பெயரை வைக்கலாம் பேயத்தேவருக்கும் முருகாய்க்கும். அனிச்சம்பூவின் அரும்பு போல் இருந்த அந்த மெல்லிய உறவுக்கு. 18 முடிஞ்சு 19 ஆரம்பிக்கிற வயசுல மீசை ஒதுக்க ஆசை வந்தது பேயத்தேவருக்கு. நல்ல ரோமக்கட்டுள்ள வம்சம் பேயத்தேவர் வம்சம். நெஞ்சு மேடு கம்புகூடு இங்கெல்லாம் கம்பளி பூச்சி மாதிரி கபகபன்னு முடி முளைச்சு முட்டி நிக்கிற பருவம். அப்பவெல்லாம் மீசையில மொத்தம் 4 ரகம்தான். ஒன்னு கெடா மீசை, அதை கொடுவாள் மீசைன்னு சொல்லுவாக சில ஆளுக. சும்மா கை தண்டி கணத்துல படர்ந்து போய் கன்னத்துல ஒரு வட்டம் போட்டு சுத்தி கொலை பண்ணிடுவான்றாங்கிற மாதிரி மேல பார்த்து நிற்கும். இன்னொரு மீசை ஹிட்லர் மீசை. ஒரு கருவண்டை சரிபாதி வெட்டி நெட்டுவாக்குல இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று நெருக்கி ஒட்ட வச்ச மாதிரி நிற்கும். அது 2 கோடு இப்படி இருக்கிறதுனால அதை 11 மீசைன்னு சொல்லுவாக படிச்சவுக. அடுத்தது அரும்பு மீசை. உதட்டு மேல பென்சில்ல கோடு இழுத்த மாதிரி நானும் இருக்கேன், ஒருத்தரையும் ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன்னு சொல்ற மீசை. இன்னொன்னு பட்டை மீசை, உள்ளத உள்ளபடி ஒதுக்கி ஒழுங்கு பண்ற மீசை.
பேயத்தேவருக்கு கெடா மீச வைக்கணும்னு ஆசை. மூக்கு நீளமா மூஞ்சி அகலமா இருக்கிற ஆளை கெடா மீச ஒரு தூக்கு தூக்கும். அதுவும் இல்லாம வீடு வாசல் நிலத்தோட சேர்த்து மீசையும் ஒரு சொத்தா இல்லையா? என்ன ஒண்ணு, அது பத்திரத்துல வராது, அவ்வளவுதான். லேசா ஒரு வெக்கத்தோடையும் பதட்டத்தோடையும் பொடிநடையா போய் உட்கார்ந்துட்டாரு நாவிதர் வெள்ளையன் வீட்டுல. வெள்ளையன் தொழில கெட்டிக்கார ஆளு. கள்ளிப்பட்டியில அந்த ஆளு கத்திக்கு தலைவணங்காத ஆளே கிடையாது. எந்த மண்டைக்கு எந்த வெட்டு, எந்த மூஞ்சிக்கு எந்த மீசைங்கிறதெல்லாம் வெள்ளையங்கிட்ட விட்டுறணும். தலையை கொடுத்த பிறகு தலையிடக்கூடாது. வெள்ளையன்கிட்ட தலையை நம்பி ஒப்படைச்சிட்டு கண்ணாடி பார்க்கறவங்க கண்ணாடி பார்க்கலாம், உறங்குறவங்க உறங்கிடலாம். வெள்ளையனா பார்த்து தொழில் முடிச்சு எந்திரிங்கன்னு சொன்ன உடனே எந்திரிக்கலாம். அப்புறம் அது சொட்டை இது சொட்டைன்னா அந்த ஆளுக்கு கோவம் வரும். வீடு தேடி வந்த பேயத்தேவரை பார்த்து, யாரு பெரிய தேவர் மகனா என்று ஆச்சரியப்பட்ட வெள்ளையன், முடி வெட்டணுமா என்றார். இல்ல, மீச ஒதுக்கணும். 4.5 அடி மண் சுவர் வைத்து கோரை புல்லால் வேய்ந்த குடிசையின் தென்னங்கிடுகு விரித்த திண்ணையில் முக்காலி பலகை எடுத்து போட்டு உட்காரப்பா என்றார் வெள்ளையன். வேட்டியை உருட்டி திரட்டி கட்டிக்கொண்டு தோள் துண்டை மடியில் போட்டுக்கொண்டு வெறச்சு வெடப்பா உட்கார்ந்தாரு பேயத்தேவர். வாலிப உடம்பு, நல்ல பிறவி கட்டு, எண்ணெய் போட்டு போட்டு கருத்து பளபளக்கிற சாமி சிலை மாதிரி உருண்டு திரண்ட பளபளத்து நிக்கிது தோலும் மார்பும். மூஞ்சியில இருந்த பூனமயிறு நிறம் மாறி இப்பத்தான் கருப்புக்கு கச்சி மாறுது. தகர பெட்டி எடுத்து தன் ஆயுத சாலை திறந்தார் வெள்ளையன். அவருக்கு கலை, தொழில், சம்பாத்தியம், சாப்பாடு, தெய்வம், வேலைக்காரன், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே அந்த தகர பெட்டிதான். உள்ள ஒரு கத்திரி 2.75 ரூபா சொல்லி பேரம் பேசி 2.25 ரூபாய்க்கு வாங்கினது. தேங்காய் எண்ணெய் போட்ட இடமெல்லாம் கருப்பா, சாண பிடிச்ச இடம் மட்டும் வெள்ளையா. அது 2 கலர் காட்டும். மற்றவங்களுக்கெல்லாம் கத்திரிக்கோள்ங்கிறது ஒரு ஆயுதம், வெள்ளையனுக்கு அது வாத்தியம். முடிவற்ற போது அது போடுற கிரீச் கிரீச் சத்தம்தான் அவருக்கு சங்கீதம். அந்த கிரீச் கிரீச் வெள்ளையன் காதுல மட்டும் சா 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 ரீ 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 மா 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 என்று சுரஞ்சொல்லும். கத்திரிக்கோலுக்கு அடுத்து ஒரு கத்தி, தகட்டுல அடிச்சு அரளி குச்சியில சொருகின குச்சி புடி கத்தி. அதை மடக்க முடியாது. வேலை முடிஞ்ச உடனே குச்சி தனியா போயிரும், கத்தி உரைக்குள்ள போயிரும். அந்த கத்திக்கு ஒரு தீட்டு கல்லு, கருப்புல சாம்ப புடைச்ச மாவு கல்லு. மருதைக்கு போன ஆள்கிட்ட சொல்லி விட்டு அலைஞ்சு திரிஞ்சு வாங்கியாந்து 15 நாள் தண்ணியில ஊற போட்டு ஒரு வாரம் தேங்காய் எண்ணெயில முக்கி பதப்படுத்தின கல்லு. 4 இழு இழுத்தா போதும், சும்மா கத்தி பொறி பறக்கும். அப்புறம் ஒரு பட்டவாறு மாட்டு தோல்ல செஞ்சது. தீட்டுக்கல்ல தீட்டின கத்திய சாந்தப்படுத்த அதுல 2 இழு இழுத்துக்கிறலாம். ஒரே ஒரு கண்ணாடி, சட்டமில்லாத வெறும் கண்ணாடி. அதுல சட்டம் போகும் முன்ன ரசம் போச்சா, ரசம் போகும் முன்ன சட்டம் போச்சான்னு கேட்டா பதில் சொல்ல வேண்டிய ஆளு உசுரோட இல்ல. அது வெள்ளையனுக்கு அவங்க அப்பன் பத்திர மகனே பரம்பரை சொத்துன்னு கொடுத்துட்டு போனது. அப்புறம் ஒரே ஒரு முள்ளு வாங்கி தண்ணி ஊத்த ஒரே ஒரு கிண்ணி. இந்த சரக்குகளை வச்சுக்கிட்டு தான் வெள்ளையன் எப்பேற்பட்ட ஆளுகளையும் குனின்னு குனிய வைக்கிறது. வெள்ளையன் நல்ல சிவப்பு, 50 இருக்கும் வயசு. காதோரம் 10-15 தவிர முன்ன பின்ன ஒரு முடியும் நரைக்கல. ஊர் மத்தியில சாலி மரத்துக்கு கீழே பொதுவுல உட்கார்ந்து தொழில் செய்யறது, கூப்பிட்டு விட்டா வீடுகளுக்கே போய் முடி வெட்டிட்டு வாரது, இந்த ரெண்டையும் தவிர தன் வீட்டுக்கே வந்து முடி வெட்டிட்டு போறது தான் வெள்ளையனுக்கு ரொம்ப பிடிக்கும். தன் தொழிலுக்கு அதான் மதிப்புங்கிறது அவர் நினப்பு. வெள்ளையன் பொண்டாட்டி மாரியம்மா தான் கள்ளிப்பட்டிக்கே மருத்துவம் பார்க்குற மருத்துவச்சி, கைராசிக்காரின்னு பேரு. அன்னைக்கு அவ வீட்டில் இல்லை. வெள்ளையா கெடா மீசை வைக்கணும், இப்பத்தான் முளைச்சு 3 இலை விட்டு இருக்கு, அதுக்குள்ள கெடா மீசை கேட்டா எப்படி? முதல்ல முளைச்சதுக்கு வேலி கட்டப்பா, மீசை அப்புறம் வெள்ளாம காடு கணக்கா விளைஞ்சிட்டு போகுது. பெரிய தேவர் மகனுக்கு பேசவா சொல்லி கொடுக்கணும்? ரசம் போன கண்ணாடியை எடுத்து பேயத்தேவர் கையில் கொடுத்துவிட்டு உரையில் இருந்த கத்தியை எடுத்து அரளி குச்சியில் செருகி தீட்டுக்கல்லில் வைத்து தீட்டிக்கொண்டே, எம்மா முருகாயி, கிண்ணிக்கு தண்ணி கொண்டு வந்து ஊத்தம்மா என்று குரல் கொடுத்துவிட்டு தீட்டிய கத்தியை வாரில் 4 இழு இழுத்தார் வெள்ளையன். அங்கதானையா ஆரம்பமாச்சு பேயத்தேவன் மனசை சுத்தி சுழட்டி அடிச்ச சூறாவளி. பேயத்தேவரின் முதுகுக்கு பின்னால் 3 விதமான சத்தம். சல் சல் சல்லுன்னு ஒரு கொலுசு சத்தம், கிளிங் கிளிங்குன்னு ஒரு வளவி சத்தம், சரக் சரக் சரக்குன்னு பாவாடை சத்தம். இதென்னடா இது, இந்த வீட்டுக்குள்ள இப்படி ஒரு சத்தம்? மனசு நாலா பக்கமும் திரும்புது, முதுக திருப்ப முடியல. கையில பிடிச்சிருந்த கண்ணாடியில ரசம் போன பாகம் போக மிச்ச இடத்துல எல்லாம் திட்டு திட்டா ஒரு அழகான குமரி பொண்ணோட மூஞ்சி தெரியுது. என்னமோ ஒரு மின்னல் வந்து சுளீர்னு ஒரு சுண்டு சுண்டுது முதுகு தண்டல. சீம தண்ணி சீசாவுல தீக்குச்சி கொளுத்தி போட்ட மாதிரி பக்குன்னு பத்தி பட் பட் படீர்னு வெடிக்குது மனசு. மயில் கழுத்து நிறத்துல ஒரு பாவாடை கட்டி செவப்பு லவுக்கையும் பச்சை தாவணியுமா ஒருத்தி கண்ணாடிக்குள்ள மொழுக்குன்னு விழுந்து கழுக்குன்னு காணாம போறா. கண்ணாடி உருவம் போயிருச்சு, ஒரு கை மட்டும் வருது. சொம்புல கொண்டு வந்த தண்ணிய கிண்ணியில ஊத்துது. அவ முழு உடம்பு பேயத்தேவர் முதுகுக்கு பின்னால இருக்கு, கை மட்டும் முன்னால இருக்கு. யாத்தே, இது என்ன கையா? மஞ்ச குளிச்ச தங்கமா? சிவப்பு வளவியும் பச்சை நரம்பும் அதுல படிஞ்சும் படியாம துருத்தி நிக்கிற பூனை முடியும். அவ பதமா குனிஞ்சு தண்ணி ஊத்துன பாவனையில தெரிஞ்ச நல்ல குணமும், அவ பொசுக்குன்னு போன போது மூஞ்சியில விழுந்து போன தாவணி தலைப்பும் நின்றது நிக்க திறந்த கண்ணு மூடுறதுக்குள்ள கிறுக்கு பிடிக்க வச்சிருச்சு பேயத்தேவர. இப்ப கண்ணாடிய செவக்கி பிடிச்சா அவ போற பின்பக்க அழகுது தெரியுது திட்டு திட்டா. ஒத்த சடை போட்டு போகுதையா செழிச்சு வளைஞ்ச செவ்வாழ கண்ணு. ஐயோ, இந்த கிண்ணி செம்பா இருந்திருக்க கூடாதா? அது நிறையிற வரைக்கும் இன்னும் கொஞ்ச நேரம் நின்று இருந்திருப்பாளே. கிண்ணி தண்ணியை தொட்டு தாடையில தடவுனாரு வெள்ளையன். மூஞ்சியில தொட்டு வச்ச தண்ணி மனசுக்குள்ள இறங்கி மச மசன்னு கசிஞ்சுது. சின்ன தேவரே, குனியா, நிமிரியா, அண்ணாந்து பாரியா, உதட்ட மடிச்சு குடியா, தலைய ஆட்டாதையா, தும்மல் வந்தா சொல்லியா வெள்ளையன் போட்ட எந்த உத்தரவும் பேயத்தேவரோட செவியில சேரல. வெட்டுக்கு தலையை கொடுத்த ஆடு மாதிரியே அப்படியே உட்கார்ந்துருக்காரு. சத்தத்துக்கு பின்னாலேயே குடிசைக்குள்ள போன மனசு வானாலும் வரல. கிண்ணிக்கு ஒரு தண்ணி தான் ஊத்துவாளா, இன்னொரு தண்ணி ஊத்த வரமாட்டாளா? படக்கு படக்குன்னு அடிக்குது மனசு. காஞ்சு போன தாடையில இன்னொரு தடவை தண்ணி தடவி தீட்டுக்கல்லில் தீட்டி வாரில் பதம் பார்த்தது போக கத்திய உள்ளங்கையில வேற வச்சு அங்கிட்டும் இங்கிட்டும் இழுகி பேயத்தேவர் முகத்தை இடப்பக்கம் திருப்பி வலது கணத்துல கத்தி வச்சு சரட்டு சரட்டுன்னு வழிச்சு வந்த முடிய கட்ட விரல்ல ஒரு சுண்டு சுண்டி தரையில தெரிச்சு விட்டுட்டு அடித்தாடையில கத்தி போட ஆரம்பிச்சாரு வெள்ளையன். கண்ணாடி எடுத்து அங்கிட்டும் இங்கிட்டும் ஆட்டி ஆட்டி பார்த்தாரு பேயத்தேவர். கண்ணாடியில அவர் மூஞ்சி தான் விழுகுதே தவிர அவ மூஞ்சிய காணோம். சின்ன தேவரே, மொத்தம் 3 வகைதான் மனுஷ மூஞ்சி. உருண்டை மூஞ்சி, சப்பட்டை மூஞ்சி, நீல மூஞ்சி. இன்ன மூஞ்சிக்கு இன்ன மீசேன்னு ஒரு கணக்கு இருக்கு. தேவர் மகன் மூஞ்சி உருண்டை மூஞ்சி. இந்த மூஞ்சிக்கு கெடா மீசையோ முறுக்கு மீசையோ தான் ஒட்டும். ஆனா ஒன்று, ரோமக்கட்டு இருக்கு, வளர்த்தி பத்தாது, ஒதுக்கி விடுறேன், 3 மாசத்துல வளர்ந்துரும் மொசு மொசுன்னு. வெள்ளையன் தாடையில சோழி முடிச்சு இடது கண்ணம் தாவினார். வெள்ளையன் மகளாத்தான் இருக்கும், பேரு முருகாயி. இன்னொரு எட்டு இப்படி வரமாட்டாளா? யாத்தே, இந்த மானங்கெட்ட மனசு உள்ள உடுக்கடிச்சு ஊற கூட்டுதே. அப்பன் கழுத்துல கத்தி வைக்கிறான், மகன் நெஞ்சில அருவா வைக்கிறாளே. பேயத்தேவர் உடம்பு வெள்ளையன் கட்டுப்பாட்டுல இருந்துச்சு, மனசு மக கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. ஜல் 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 முதுகுக்கு பின்னால திரும்பவும் அந்த கொலுசு சத்தம். கண்ணாடி அப்படி இப்படி ஆட்டி பார்க்கறாரு. அகப்படல உருவம். மனசு பொறுக்காம விசுக்குன்னு விலகி திரும்பினாரா இல்லையா, சதக்குன்னு கன்னத்துல போட்டு தள்ளிருச்சு கத்தி. சலசலன்னு ரத்தம் ஒழுகுது. எப்பே ரத்தம்! முருகாயி கத்துறா. ரத்தம் ஒழுக முழுசா பாக்குறாரு பேயத்தேவர் முதல்ல அவளை. செவப்பு சிலையழகி, செம்மாந்த மாரழகி, உலகத்து அழகையெல்லாம் ஊற வச்ச பேரழகி. எம்மா முருகாயி, பஞ்சோ துணியை எடுத்துட்டு வா. அவள் எடுத்தோடி வந்த பருத்தி பஞ்சை பச்சென்று அப்பவும் நச்சென்று நின்றது ரத்தம். இவர் பார்த்தாரு ஒரு பார்வை. அவ இருதய கூட இத்து கடக்கு மடக்குங்கிற சத்தத்தோட 100 ஆயிரமா நொறுங்கி விழுகுது. அவ பார்த்தா ஒரு பார்வை. இவருக்கு கருங்கல்லு மாதிரி இருந்த மனசு குழஞ்சு குழஞ்சு கூலாயிட்டுது. ஒரு பேச்சும் பேசல. வேலை முடிஞ்சு புத்தி மாறாட்டமாயி போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கிறுக்கு பிடிச்சவ மாதிரி திண்ணையிலேயே உட்கார்ந்திருந்த முருகாயி என்னமோ மயிலிறக கூட்டி பெருக்கிறவ மாதிரி மயிரை கூட்டி பெருக்கிட்டு கீழே குனிஞ்சு உள்ளங்கையில எடுத்து வச்சு உத்து உத்து பார்த்து வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போய் ஒருத்தருக்கும் தெரியாம பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டா பேயத்தேவர் ரத்தத்தோட வெளியில கிடந்த பருத்தி பஞ்ச.